அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி திறக்கின்றோம் யெகோவா. எல்லா உலகும் ஏகமாய் காக்கும் வல்லான் உனக்கே வான்புகழ் யெகோவா என்று ஏக இறைவனை வணங்கி இந்த காணொளியை தொடங்குகிறேன். முதலில் என் பெற்றோருக்கும் என் குடும்பத்தாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். சிறப்பாக எனது முதுகலை ஆசிரியர் கனவை நனவாக்கிய சிவகங்கை மாவட்ட அரசு மாதிரி பள்ளி தலைமை ஆசிரியர் அண்ணன் திரு போஸ் ஐயா அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றி. தற்போது எனது கல்லூரி உதவி பேராசிரியர் கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் Valluvar Vasagar Vattam ஆசிரியர் பயிற்றுனர் ஐயா இனிய கண்ணன் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று உதவி பேராசிரியருக்கான கட்டுரை வடிவிலான வினாக்களுக்கு விடை கூறும் காணொளி தான் இந்த காணொளி. இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்குறோம் அப்படின்னா, புறநானூறு குறிப்பிடும் பொருண்மொழி காஞ்சித்துறை பற்றி அதன் சிறப்புகளை பற்றி உரிய சான்றுகளுடன் விளக்குக. பொருண்மொழி காஞ்சித்துறை புறநானூறுல எவ்வளவு சிறப்பாக இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பொருண்மொழி காஞ்சித்துறைனா என்ன? மெய்ப்பொருளை உணர்த்துவது பொருண்மொழி காஞ்சித்துறை. இந்த பொருண்மொழி காஞ்சித்துறையை பற்றி தொல்காப்பியம் எந்த திணையில் குறிப்பிடுது அப்படின்னா வாகைத்திணையில் குறிப்பிடுது. தொல்காப்பியம் 7 புறத்திணைகளில் வாகைத்திணையில் பொருண்மொழி காஞ்சித்துறையை குறிப்பிடுது. புறநானூறு பாடான் திணையில் இந்த திணையை குறிப்பிடுது. புறப்பொருள் வெண்பாமாலை 12 படலங்களாக பிரிக்குது. அதில் பொதுவியல் படலத்தில் காஞ்சி பொதுவியல் பால அந்த பகுதியில் பொருண்மொழி காஞ்சித்துறை இடம்பெறுது. தொல்காப்பியம் இந்த பொருண்மொழி காஞ்சித்துறையை என்னன்னு குறிப்பிடுது அப்படின்னா பொருளோடு புணர்ந்த பக்கம் அப்படின்னு சொல்லுது. தொல்காப்பியம் பொருண்மொழி காஞ்சித்துறையை பொருளோடு புணர்ந்த பக்கம் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்குறோம். புறப்பொருள் வெண்பாமாலை இதற்கு இலக்கணம் சொல்லும்போது எரிந்து இலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று அப்படின்னு சொல்லுது. அதாவது முனிவர்கள் கண்ட மெய்ப்பொருளை தாங்கள் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு உணர்த்துவது தான் இதனுடைய நோக்கம். இப்போ இந்த பாடல்கள் பொருண்மொழி காஞ்சித்துறை பாடல்கள் புறநானூற்றில் மொத்தம் 17 பாடல்கள் இருக்கு. அதில் மன்னருக்கு அறிவுரை தரும் பாடல்கள் 6, மக்களுக்கு அறிவுரை தரும் பாடல்கள் 11. முதல்ல மக்களுக்கு அறிவுரை தரக்கூடிய பாடல்கள் 11 நம்ம வரிசையாக பார்க்கலாம். நீங்கள் புறநானூரில் பாடல் எண் 182லிருந்து பாடல் எண் 195 வரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த பொருண்மொழி காஞ்சித்துறை பாடல்கள் தான் இருக்கும். முதல்ல 182வது பாடலை நம்ம பார்க்கலாம். அது கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி பாடிய பாட்டு. புறநானூற்றிலே ஒரு சிறந்த பாடலாக பதிவு செய்யக்கூடிய பாட்டு. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வது ஆயினும் தமியர் உண்டலும் இலரே. அந்த பாட்டு அதுதான் சொல்லப்படும். புகழினின் உயிரும் கொடுக்குவர், பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் எப்படி கொடுத்தாங்க, புகழை எப்படி கருதுனாங்க அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் பொருண்மொழி காஞ்சி திரைப்பாட்டு தான். அடுத்து இரண்டாவதாக பாடல் எண் 183. அடுத்ததாக பாடல்கள் 183 புறநானூற்றில் ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பாட்டு. கல்வியை பற்றி இந்த மன்னன் எவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கார் இந்த பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஏற்கனவே அங்கே கற்றல் நன்றே கற்றல் நன்றே பிச்சை புகினும் கற்றல் நன்றே அப்படின்னு அதிவீர ராமபாண்டியன் நறுந்தொகையில் பாடியிருப்பாரு. இங்கே ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் புறநானூரில் உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றேன்னு சொல்றாரு. இதே பாடல்ல தான் மூத்தோன் வருக என்னாது கற்றவன் மேலே வருக அப்படிங்கிறதையும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதாவது படித்தவனுக்கு எவ்வளோ மரியாதை உண்டுன்னு இந்த பாட்டில் அவர் பதிவு செய்கிறார். அடுத்து 185வது பாட்டுக்கு, மன்னிக்கவும் 187வது பாட்டுக்கு நம்ம வரலாம். ஔவையார் பாடல். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ என்ற அந்த பாட்டில் எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நல்லை வாழிய நலன் நிலனே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் நாடோ காடோ மேடோ பள்ளமோ நல்லவன் ஒருத்தர் இருந்தால் அவன் பொருட்டு அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு இங்கே ஔவையார் பதிவு செய்யப்பட்டிருக்கு செஞ்சுருக்காங்க. அடுத்து பாட்டு எண் 188 பாண்டியன் அறிவுடை நம்பி பாட்டு. இதில் குழந்தை செல்வத்தை பற்றி இவர் பாடுறாரு. மயக்குறு மக்களை இல்லோருக்கு பயக்குறு இல்லை தாம் வாழும் நாளே அப்படின்னு பதிவு செய்கிறார். குழந்தை செல்வத்தை பற்றி பாண்டியன் அறிவுடை நம்பி இந்த பொருண்மொழி காஞ்சி திரைப்பாட்டு தான். அடுத்து பாடல் எண் 189 நக்கீரர் பாடிய பாட்டு. அதில் ஒரு ரொம்ப அருமையான வரி வரும். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே செல்வத்து பயனே ஈதல். நீ செல்வந்தராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் உனக்கு உடை இரண்டு தான், சாப்பாடு ஒரு அளவு தான் அப்படிங்கிறத அருமையாக பதிவு பண்ணியிருப்பார் நக்கீரர். அடுத்து பாடல் எண் 190ல் சோழன் நல்லுருத்திரன். யார் இந்த சோழன் நல்லுருத்திரன்? கலித்தொகையில் முல்லைக்களி பாடியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, எலி போல சுரண்டி பிழைப்போர் நட்பு வேண்டாம், புலி போல உழைத்து பிழைப்பு நடத்துவோர் நட்பு தான் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு இந்த 190வது பாட்டில். அடுத்து பாடல் எண் 191ல் பிசிராந்தையார் பாட்டு. இவ்வளோ வயசாயிருச்சே உங்களுக்கு ஏன் இன்னும் நரைக்கலை அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய நண்பர்கள், என்னை ஆட்சி செய்கிற எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க, எனக்கு பணிவிடை செய்கிறவங்களும் நல்லவங்களா இருக்காங்க, அதனால தான் எனக்கு நரைக்காமல் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உங்களுக்கு ஏன் சார் நரைச்சிருக்கு ஐயா நரைச்சிருக்குன்னு கேட்கலாம். எனக்கும் எல்லா குழந்தைகள் மனைவி எல்லாருமே நல்லவங்களா தான் இருக்காங்க, இது பித்த நரை. சரி, அடுத்ததாக 192வது பாட்டு நம்ம பார்க்கலாம். புறநானூற்றில் மிகச்சிறந்த வரிகள், உலகமே ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்த தமிழினுடைய அந்த உணர்வு பார்க்கலாம். உணர்வை யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அந்த வரி கணியன் பூங்குன்றனாருடைய பாடல். அதுவுமே பொருண்மொழி காஞ்சித்துறை பாட்டு தான். அடுத்து 193வது பாட்டு ஓரேர் உழவனார் அவருடைய பாட்டு. ஒரே ஒரு ஏற வச்சிருக்க ஒரு உழவன் எப்படி வேகமாக தன்னுடைய வயலை உழவு செய்வாங்கிற அந்த ஓமை காரணமாக இவருடைய பேர் ஓரேர் உழவனார் அழைக்கப்படுது. இதில் அவர் அதழ் எரிந்தன்ன நெடுவன் களரின் ஒருவன் நாட்டும் புல்வாய் போல, ஒரு மான ஒரு வேடன் களர் நிலத்தில் விரட்டி ஓடுறான். அந்த நிலத்தில் இருக்கிற அந்த மோசமான அந்த நில அமைப்பில் அந்த மான் எப்படியாவது தப்பிச்சு ஓடிடும். இந்த பாடலுடைய மையப்பொருள் என்னென்னா, தனி மனிதன் துறவுக்கு ஆசைப்படக்கூடாது. மன்னிக்கும், தனி மனிதன் துறவு பற்றி எண்ணலாம், ஆனால் இல்லறத்தான் துறவுக்கு ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப கடினம், சுற்றத்தாரெலாம் அவனை வந்து போக விட முடியாது இல்லையா, அதனால அது சொல்லப்பட்டிருக்கும். இது 193வது பாடலாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இறுதியாக 195வது பாட்டில் பல்சான்றீரே பல்சான்றீரே என்ற அந்த பாட்டு, நரிவெறுவு தலையார் பாட்டு. அதில் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுதான் அப்படி சொல்லுவார். ஐயா நீங்கள் நல்லது செய்யலினாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமையாவது இருங்க அப்படின்னு இந்த பாட்டில் பதிவு செய்வார். இதுவுமே பொருண்மொழி காஞ்சித்துறை பாட்டு தான். அடுத்து 11வது இறுதியாக மன்னருக்கு மக்களுக்கு அறிவுரை செய்யும் பாட்டு, பாடல் 214ல் பிசிராந்தையார் பாட்டு. அதில் யானை வேட்டைக்கு ஒருத்தன் போனால் அவனுக்கு யானை கிடைக்கலாம். ஆனால் ஒரு சின்ன குருவி வேட்டைக்கு ஒருத்தன் போகிறேன் அப்படின்னா அந்த பறவை கூட அவனுக்கு கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. அப்போ உலகம் எப்படினாலும் மாறக்கூடிய ஒரு தன்மையுடையது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு இந்த பாட்டில் அறிவுரை சேர்ப்போம். இந்த 11 பாடல்களுமே பொருண்மொழி காஞ்சித்துறையில் மக்களுக்கு அறிவுரை சொல்கிற விதமாக பாடப்பட்ட பாடல்கள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடல்கள் மன்னருக்கு அறிவுரை சொல்லும் விதத்தில் அமைந்த 6 பாடல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பாடல் எண் 185 தொண்டைமான் இளந்திரையன். இந்த தொண்டைமான் இளந்திரையன் யாரு? பத்துப்பாட்டில் பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன். இந்த மன்னன் பாடிய பாட்டு புறநானூற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கால் பார் கோத்து ஞாலத்து இயக்கும் காவற்சாகாடு உகைப்போன் அப்படின்னு அந்த பாடல் வரி ஆரம்பிக்கும். நம்ம இன்னைக்கு அரசு இயந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மன்னன் ஒரு அரசாங்கத்தை ஒரு இயந்திரத்துக்கு வண்டிக்கு ஒப்பிட்டு இந்த பாட்டில் பாடியிருக்காரு. அந்த வண்டி நல்லா போனால் தான் மக்கள் நல்லா இருப்பாங்க, அந்த வண்டியை ஓட்டுறவன் நல்லா ஓட்டலைன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாடல் எண் 186 மோசிகீரனார் பாட்டு. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலதலை உலகம் அப்படின்னு அந்த சிறப்பான வரிகள். நெல்லும் உயிர் இல்லை நீரும் உயிர் இல்லை, மன்னனுடைய உயிரின் அடிப்படையில் தான் அந்த மக்களுடைய உயிர் அடங்கி இருக்குன்னு அந்த பாட்டில் அருமையாக பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து பாடல் எண் 5ல் நரிவிருவுத்தலையார் பாட்டு இருக்கு, பொருண்மொழி காஞ்சித்துறை.
அதில் தீயவர்களின் நட்பு உனக்கு வேண்டாம், நீ உன்னுடைய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா, தாய் தன் குழந்தைகளை பாதுகாக்கிற மாதிரி நீ பாதுகாக்கணும் அப்படின்னு இவர் பதிவு செய்கிறார். அடுத்து பாடல் எண் 24ல் மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஞாபகம் வருது? மதுரை காஞ்சி பாடியவர் தான் இந்த மாங்குடி மருதனார். இவர் அந்த மன்னனை வாழ்த்தும் போது, நின் வாழ்மறவர் உன்னை வாழ்த்தட்டும், உன்னுடைய இறந்து வர்ற அந்த புலவர்கள் உன்னை வாழ்த்தட்டும், அடுத்து உனக்கு பக்கத்தில் இருக்க தேறல் அளிக்கும் பெண்கள் உன்னை வாழ்த்தட்டும், இப்படிலாம் வாழ்த்த நீ பெறணும் அப்படின்னா மக்களை நல்லாட்சி செய்ய அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாடல் 75ல் புறநானூற்றில் தான் சோழன் நலங்கிள்ளி பாடிய பாட்டு. தீய வழியில் ஆட்சி செஞ்சால் அது மக்களுக்கு ஒரு சுமையாக இருக்கும், பாறாங்கல் மாதிரி. ஆனால் நல்ல வழியில் ஆட்சி செஞ்சால் அது மக்களுக்கு ரொம்ப லேசாக இருக்கும்.